ஒரு சத்தான டேஸ்டியான தேங்காய் பால் டீ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாம் பசும்பால் பாக்கெட் பாலுக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் எடுத்து போடலாம். ஏன்னா இந்த தேங்காய் பால் செய்கிறப்ப வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு, வாயிலிருந்து வயிற்று பகுதி எல்லாமே உள்ள புண்ணெல்லாம் ஆறிடு. அல்சர் உள்ளவங்க தாராளமாக டீ எடுத்துக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு துருகி எடுத்துக்கலாம். துருகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பால் எடுத்துட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். தேங்காயெல்லாம் துருகி எடுத்தாச்சு. நல்லா ஒரு நடுத்தரமான காய் எடுத்துக்கோங்க. நல்லா பால் வரணும். இப்படி புளிஞ்சா பால் வர்ற மாதிரி காய் எடுத்துக்கோங்க. வரக்காய் எடுத்திங்கன்னா டீ டேஸ்ட் வராது. நல்லா பால் தேங்காயை எடுங்க. நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய மூடியே எடுத்தால் ஒரு 2 கப்பு டீ கரெக்டாக இருக்குது. நான் ஒரு மூடி எடுத்துருக்கிறேன். வாங்க அரைச்சி பால் எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் சல்லடையில் வடிக்கல, காட்டன் துணி எடுத்து, சுத்தமான காட்டன் துணி எடுத்து அதில் வடிச்சுக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கலாம். புளிஞ்சு எடுத்தாச்சு. இன்னொரு டைம் அரை டம்ளர் தண்ணி வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். 2 டைம் பால் அரைச்சி வடித்து எடுத்தாச்சு. நீ டீ டிகேசன் போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். டீ டிகேசன் போடுறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு டிகேசன் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. அது டீ கொதிக்கட்டும். ஒரு 4 ஏலக்காய், ஒரு 2 இன்ச் அளவு சுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். டீ நல்லா கொதிக்குது. நான் அஸ்கா சேர்த்துறேன். உங்களுக்கு தேவைன்னா அஸ்கா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா டிக்கஸ்னால நல்லா இறங்கிருச்சு. நீ ஒரு கொதி வரட்டு. இப்போ பவுட்ரு பண்ணி வச்ச ஏலக்காய், சுக்குத்தூள் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பால் அதோட கலந்துக்கலாம். நீங்கள் சூடு வேணும்னா லைட்டாக தேங்காய் பால் சூடு பண்ணுங்க. தேங்காய் பால் சூடு பண்ணிங்கன்னா அது கலக்கிறப்ப பிரித்துரு. அதனால் உடனே கலக்கக்கூடாது. லைட்டாக தேங்காய் பால் சூடு பண்ணுறேன்னா பண்ணலாம். இல்லைன்னா அந்த டிக்கேசன் ஊற்றுறப்ப நம்மளுக்கு சூடு கரெக்டாக இருக்குது. தேங்காய் பால் நேரடியாக அடுப்பில் வச்சு காய்ச்சறதா இருந்தால் நம்ம குடிக்கிற அளவுக்கு சூடானதையும் எடுத்துருங்க. இன்னொரு ஆப்ஷன், பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி சூடாகிறப்போ இது எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். அந்த தண்ணி சூடாக ஆக அந்த பால் சூடாகி பிரிக்காது. நம்ம குடிக்கிற அளவுக்கு ஆனதையும் எடுத்துக்கலாம். அப்புறமா டிகேசன் உள்ள கலந்துக்கலாம். இந்த தேங்காய் பாலில் இந்த டிகேசன் எல்லாம் வடிச்சிடலாம். ஒரு சத்தான டேஸ்டியான தேங்காய் பால் டீ ரெடி. ரொம்ப சத்தானது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.